ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. Vedic Astro நேயர்களுக்கு உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். இப்போ நம்ம பேச போகிறது வந்து ஒரு மூன்று டாபிக் பற்றி பேச போகிறோம். மூணு டாபிக், அது மூணு ஜோதிடம் ரிலேட்டடாக தான். அப்போ இத்தனை நாளாக என்ன சார் பேசுகிறீங்க அப்படின்னா, இத்தனை நாளாக ராசி பலன் சொல்லிட்டு இருந்தேன். இப்போ இந்த மூணு டாபிக் வந்து யாருக்கெல்லாம் ஜோசியம் கற்றுக்கணும்னு ஆசை இருக்கோ அவங்களுக்கு இந்த பதிவுகள் வந்து ரொம்ப உதவிகரமாக இருக்கும். ஏன்னா இது தெரிஞ்செடுத்து அப்படின்னா ஒரு ஜாதகத்தில் யோகம் இருக்கா தோஷம் இருக்கான்னு ஒவ்வொரு விஷயத்தை வச்சு பேசலாம். இதில் நம்ம மூணு டாபிக் பேச போகிறோம்னு சொன்னோம். ஒன்று வந்து கஜகேசரி யோகம், அடுத்த டாபிக் புனர்பூ தோஷம், மூன்றாவது பிரம்மகத்தி தோஷம். இந்த மூ இரண்டு தோஷங்களை பற்றியும் ஒரு யோகத்தை பற்றியும் பேச போகிறோம். முதல்ல யோகத்தை பற்றி பேச போகிறோம், கஜகேசரி யோகம். சரி, கஜகேசரி யோகம்னா என்ன சார்? அது யாருக்கு இருக்கும்? அது எத்தனை நாளைக்கு இருக்கும்? அதனால் என்ன பலன் எங்களுக்கு? எங்களுக்கு அதனால் என்ன யூஸ் எங்களுக்கு? நீங்கள் பாட்டுக்கு சொல்கிறீங்க கஜகேசரி யோகம் இருக்குது அப்படி இதுன்னு. ஏன்னா ஒரு ஒரு பொன் குழந்தை, ஒரு பதினெட்டு வயசு இருக்கக்கூடிய பொ பொன் குழந்தை என்கிட்ட கன்சல்டேஷன் வந்திருந்தா. She was doing her twelfth. நான் ஒரு சொல்கிறது வந்து ஒரு மூணு நாலு மாதத்துக்கு முன்னாடி நான் சொல்லிகிட்டே வந்து அந்த பொண்ணுடைய ஜாதகத்தில் வந்து கஜகேசரி யோகம் இருக்குது அப்படின்னு ஒன்று, சார் அங்கிள் இதுக்கு என்ன அர்த்தம் சொல்லுங்கள், what is meant by Gajakesari Yogam, இதனால் என்ன யூஸ் எங்களுக்கு அப்படிங்கிறத சொல்லுங்கள் அப்படின்னா நான் எக்ஸ்பிளைன் பண்ணேன். அதை தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். கஜகேசரி யோகம் அப்படிங்கிறது வந்து குரு சந்திரன் சம்பந்தப்படணும். குருவோடு சேர்ந்த சந்திரன், குருவின் பார்வையில் சந்திரன், குரு சந்திரன் சமசப்தமம், குருவோட வீட்டில் சந்திரன், சந்திரனுடைய வீட்டில் குரு, பரிவர்த்தனா யோகம். இந்த அமைப்பு இருந்ததுன்னா கஜகேசரி யோகம்னு சொல்லுவாங்க. இந்த யோகம் இருந்தால் என்ன பலன், அது அதனுடைய அமைப்பு எங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னா, ரெண்டு விஷயத்தை உடல் அமைப்பை வச்சு சொல்லலாம், உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை வச்சு சொல்லலாம். இதில் வந்து ஆறாம் இடத்துக்கோ இல்லை எட்டாம் இடத்திற்கோ இந்த கிரகங்கள் சம்மந்தப்படக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் இருந்திருந்தா அது மட்டும் இல்லாமல் இருந்தால் இந்த கஜகேசரி யோகம் உங்கள் வாழ்க்கையில் எப்படி யானை வந்து நல்ல பாகனை நல்ல பாகன் ட்ரெயின் பண்ணியிருந்தான்னா அந்த பாகனை வந்து யானை தூக்கி தலையில் உக்காந்து வச்சுக்கும். அது மாதிரி இந்த கஜகேசரி யோகம் உங்கள் நல்ல உயரத்தில் கொண்டு போய் உக்காத்து வைக்கும். அந்த கஜகேசரி யோகம்னா என்னங்கிறத நான் சொல்கிறேன்.
இப்போ ஒரு எக்ஸாம்பிள், இன்னைக்கு நம்ம வந்து குரு வந்து மிதுன ராசியில் இருக்கார். குரு மிதுன ராசியில் இருக்கும் பொழுது குருவின் பார்வை வந்து ஐந்து ஏழு ஒன்பது பார்வை. ஐந்தாம் பார்வை சுக்கர சுக்கிரனுடைய வீடான துலாம் ராசிக்கு இருக்கு. ஏழாம் பார்வை தனுசு ராசிக்கு இருக்கு. ஒன்பதாம் பார்வை கும்பராசிக்கு இருக்கு. இந்த துலாம், தனுசு, கும்பம் இந்த மூன்று ராசிகளில் சந்திரன் வரும் காலம், குருவின் பார்வையில் வரும் காலம் கஜகேசரி யோகம். இந்த மாதிரி அமைப்பு இருந்தால் யாருக்கு இருக்கும் அப்படின்னா, இந்த துலாம் ராசியில் பிறக்கக்கூடிய நபர்கள். இப்போ நான் சொல்கிறேன், I'm talking about two thousand twenty ஃபைவ்ல ஆகஸ்ட் மாதத்தில் குரு வந்து மிதுன ராசியில் இருக்கும் பொழுது துலாம் ராசியில் பிறந்த குழந்தைக்கோ, தனுசு ராசியில் பிறக்கின்ற குழந்தைக்கோ, கும்பராசியில் பிறக்கின்ற குழந்தைக்கோ இந்த கஜகேசரி யோகம் உண்டு. இந்த கஜகேசரி யோகம் உங்கள் ஜாதகத்தில் இருந்ததுன்னா, அதாவது குருவின் பார்வையில், குருவின் ஐந்தாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வையில் சந்திரன் இருந்தால் உங்களுக்கு அமோக பலன்கள் ஏற்படும். ஏதாவது ஒரு விஷயம் யாராவது ஒருத்தர் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. உங்கள் லக்னத்திலேயோ ராசிலேயோ குரு இருந்து ஐந்து ஏழு ஒன்பதுல இருந்ததுன்னா உங்களால் அடுத்தவங்களுக்கு லாபம் ஏற்படும். ஆனால் உங்களுக்கு அது லாபத்தை தராது. ஆனால் உங்கள் ராசியில், உங்கள் லக்னத்திலேயோ ராசியிலேயோ குரு இருக்கக்கூடாது. அது இல்லாமல் இரண்டாம் இடத்துல இருந்தால் வாக்சாதுரியம் ஏற்படும். குடும்பத்தினர் உங்களுக்கு பக்க பலமாக, யானை பலமாக நிற்கக்கூடிய வகையில் இருக்கும். சரி, இந்த கஜகேசரி யோகம் நீங்கள் சொல்லிட்டீங்க, கிரக நிலவரத்தை சொல்லிட்டீங்க, என் ஜாதகத்தில் இப்படி இருக்குது அப்படின்ட்டு. இதனால் இதை எப்படி கண்டுபிடிக்கிறேன்னா, இதனுடைய அமைப்பு எப்படி எப்படி இருக்கும்னா, இந்த கஜகேசரி யோகம் இருக்கக்கூடிய நபர்கள் அவங்க நட அவங்கள பார்த்தீங்கன்னாலே கொஞ்சம் வந்து யானையாட்டம் இருப்பாங்க. யானை எப்படி கொஞ்சம் நடுவில் குண்டாக இருந்து அப்புறமா கால் ஒல்லியாக இருக்குமோ, இவர்களுக்கும் அதே அமைப்பு இருக்கும். இது நீங்கள் எந்த கஜகேசரி யோகம் உள்ள நபராக இருந்தாலும் சரி, ஐந்தாம் இடத்துலையோ நாலாம் இடத்துலையோ மூன்றாம் இடத்துலையோ இரண்டாம் இடத்துலையோ ஒன்பதாம் இடத்துலையோ பத்தாம் இடத்துலையோ கஜகேசரி யோகம் ஏற்பட்டால் அவர்களுடைய உடல் அமைப்பும் அப்படிதான் இருக்கும். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன், இதை யாரையும் உருவ கேலி செய்வதற்காக இல்லை, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா எனக்கு வந்து எனக்கு பிடிக்காத ஒரு விஷயம் உருவ கேலி செய்வது, எனக்கு பிடிக்காத விஷயம். நான் யாரையும் பண்ண மாட்டேன். அவர் எப்பேற்பட்ட அசிங்கமாக இருந்தாலும் சரி, எவ்வளோ அழகாக இருந்தாலும் சரி, நான் அதை பற்றி பெருமையாக பேச மாட்டேன். இந்த உருவ கேலி செய்யக்கூடாதுன்னு சொல்கிறேன். நமது பின்னணி பாடகர் திரு எஸ்பி பாலசுப்ரமணியம் அவருக்கு கஜகேசரி யோகம் இருந்தது. ஏன்னா அவர் வந்து சின்ன வயசில் ஒல்லியா, அவர் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருப்பார் சின்ன வயசில், ஃபோட்டோலாம் நம்ம பார்த்துருக்கோம். அதுக்கப்புறம் ஏதோ ஒரு ரீசன்னால உடம்பு ஏறித்து, அது நம்ம வந்து இது இல்லை. ஆனால் அவர் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா அவருடைய கால், அது அவருடைய பேக்கிலேருந்து பின்னாடியிலேருந்து பார்த்தாலே இந்த கஜகேசரி யோகம் இருக்கிறவங்களுடைய அமைப்பு எப்படி இருக்கும்னா யானை நடக்கிற மாதிரி தான் இருக்கும். யாராக இருந்தாலும் சரி, அவங்க கால் வச்சு நடக்கிறதே இப்படி ஒரு காலை வச்சு இப்படி முன்னங்காலை வச்சு இப்படி இப்படி வச்சு தான் நடப்பாங்க. அதை பின்னாடியிலேருந்து பார்க்கறதுக்கு ஒரு யானை நடப்பதை போல் இப்படி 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 நடக்கிற மாதிரி தான் இருக்கும். இரண்டு பக்கமும், இடது பக்கம் வலது பக்கம் அவங்க உடம்பு இப்படி இப்படி ஆடிட்டு தான் நடப்பாங்க. இந்த அமைப்பு உடம்புல இருந்தாலே அவங்க ஜாதகத்தை வச்சு சொல்லி அவங்க நம்ம சொல்லிடலாம் இவருக்கு கஜகேசரி யோகம் இருக்குன்ட்டு. பின்யோக ஜாதகமும் இருக்கும். அதாவது எப்படி அப்படின்னா இவங்களுடைய ஜாதகத்தில் வந்து தசாபுக்திகள் சரியில்லை அப்படின்னா இந்த ஜ கஜகேசரி யோகம் குரு தசைக்கு அப்புறம் தான் மேலெழும்பக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். அதனால் இந்த கஜகேசரி யோகம் இருக்கிறவாளுக்கு வாழ்க்கையில் தோல்விங்கிறதே இருக்காது. அதை பார்த்துட்டு ஒரு சில பேர் என்கிட்ட வாக்குவாதம் வருவீங்க. ஆனால் அதை எப்படி ஆக்டிவேட் பண்ணுங்கிறது தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து தான் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா கஜகேசரி யோகம் இருக்கும், ஆனால் அவங்களால இப்போ எனக்கே வந்து என்னோட ஜாதகத்தில் கஜகேசரி யோகம் கிடையாது. ஆனால் என்னுடைய இரண்டாம் இடத்திற்கு குரு சம்மந்தப்படுறதுனால என் வார்த்தையால் நான் ஜெயிக்கணுங்கிறது விதி. அதனால் நான் அதை அனலைஸ் பண்ணி தெரிஞ்சிருந்ததுக்கு அப்புறம் தான் இந்த ஜோசிய ஜோசியத்தையே நான் வெளியில் சொல்ல ஆரம்பித்தேன். அதையும் ஒரு நண்பர் மூலமாக தான் எனக்கு என்னுடைய பேர் புகழ்லாம் வெளியில் வர ஆரம்பிச்சது. ஸோ உங்களுடைய ஜாதகத்தில் எது வீக்காக இருக்குது, எது ஸ்ட்ராங்காக இருக்குது, எந்த கிரகம் ஸ்ட்ராங்காக இருக்குது, இந்த கஜகேசரி யோகம் இருக்கா, இந்த கஜகேசரி யோகம் இரண்டாம் இடத்திற்கு சம்பந்தப்படுகின்றதா, இந்த கஜகேசரி யோகம் லக்னத்திலேருந்து பார்க்குறாரா ராசிலேருந்து பார்க்குறாரா அப்படின்றதுன்னா அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய தொழில் செய்யக்கூடிய ஆற்றல் ஏற்படும். இது ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து மாறுபடும். ஸோ கஜகேசரி யோகம் இருப்பவர்கள் வாழ்க்கையில் தோல்விங்கிறதே இருக்காது. என்னன்னா அது வரக்கூடிய காலகட்டம் வந்ததுக்கப்புறம் பர்மனண்ட்டாக இருக்கும், லைஃப் லாங் இருக்கும். அது வரத்துக்கு தான் லேட் ஆகும். ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்தை பொறுத்து அது மாறுபடுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. தசாபுக்திகளுக்கு ஏற்ப அது லேட்டாக வரலாம், சில பேர்த்துக்கு சீக்கிரமே வரலாம், சில பேர்த்துக்கு வந்து லேட் லைஃப்பில் அறுபது வயசுக்கு மேலே வரத்துக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் இது ஒவ்வொருடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து மாறுபடும் அப்படிங்கிறத சொல்லி இந்த கஜகேசரி யோகத்தின் மூலமாக உங்களுக்கு கோச்சார ரீதியாகவும் நற்பலன்கள் ஏற்படும். கோச்சார ரீதியாக இப்போ மிதுன ராசியில் குரு இருக்கார், அந்த மிதுன ராசிக்கு சந்திரன் வரும்பொழுதோ, துலா ராசிக்கு வரும்பொழுதோ, இல்லை தனுசு ராசிக்கு வரும்பொழுதோ, இல்லை சந்திரன் கும்பராசிக்கு வரும்பொழுதோ உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தேய்பிறை சந்திரனாக இருந்தாலும் கஜகேசரி யோகம் சந்திரனுக்கு பலத்தை கொடுக்கும், வெற்றிகளை கொடுக்கும். அதனால கஜகேசரி யோகம் உங்களுக்கு ஜாதகத்தில் இல்லாட்டினாலும் கோச்சார ரீதியா குருவின் பார்வையில இந்த சந்திரன் வரும் காலத்தில் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றியை தரும், யானை பலத்தை கொடுக்கும் என்பதை சொல்லி அடுத்த எபிசோட்ல உங்களுக்கு அடுத்த மூணாவது ரெண்டாவது டாபிக் என்ன அப்படின்னா புனர்பூ தோஷத்தை பற்றி பேச போறோங்கிறத சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.